அன்பர்களுக்கு வணக்கம். நான் Kondranki dhanasekar பேசுகிறேன். என்னுடைய யூடியூப் பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லா அன்பர்களுக்கும் நன்றி. சனி பற்றிய ஆய்வுகள் வந்து ஒரு 5 வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். அதை எல்லோரும் வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நன்றி. இப்போது அடுத்ததாக வந்து சில சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு மூட நம்பிக்கையான விஷயங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் எப்படி தொடர்பு வந்தது அப்படிங்கிறத பற்றி கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு தொடர்பை வந்து ஜோதிடம் ஏற்படுத்தி கொடுத்ததா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, மூல நட்சத்திர பெண்களை வந்து மணக்கிறவங்க மாமனார் இல்லாத வீட்டில் தான் மணக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மூட நம்பிக்கை ஒன்று பரவிக்கிட்டு இருக்கு. இது ரொம்ப நாளாக போய்கிட்டு இருக்குது. இதுக்கு விஷயம் என்ன அப்படிங்கிறத வந்து முதல்ல நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. ஏன் மூல நட்சத்திர பெண்கள் வந்து ஆகாது, ஏன் மூல நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க வந்து குடும்பத்துக்கு வந்து கூட்டு குடும்பமாக இருக்கிற வீட்டுக்கு வர்றப்ப சரி பெற மாட்டாங்க, அங்கே வந்து மாமனார் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கிறாங்க. இது சில டைம் பார்த்தீங்கன்னா மாமியார் கூட இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த மாதிரியெல்லாம் வந்து வீட்டில் யாராவது இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து புரோக்கர் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே அப்படியெல்லாம் இருக்கா? கொஞ்சம் அடிப்படையிலிருந்து சிந்திக்கலாம். மூல நட்சத்திரம் அப்படிங்கிற இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம். இந்த கேதுவுடைய நட்சத்திரம் வந்து எப்பொழுதுமே ரொம்ப கூர்மையான புத்தியாக இருப்பாங்க, ஞானமாக இருப்பாங்க, தன்னுடைய காரியங்களை வந்து தெளிவாக முடிப்பாங்க, முடிவுகள் எடுப்பதில் வல்லவராக இருப்பாங்க. ரொம்ப யோசனை பண்ணி சரியான முடிவை எடுக்கக்கூடியவர்கள் தான் இந்த மூல நட்சத்திரக்காரங்க. அப்போ இந்த மூல நட்சத்திரக்காரங்க என்னன்னா, இந்த பெண்கள் வந்து கல்யாணம் கட்டி கொடுக்குற இந்த வீட்டுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா, இப்போ கிடையாது, ஒரு ஒரு 50 வருடத்துக்கு முன்னாடி இருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ கூட்டு குடும்பமாகத்தான் எல்லாரும் வாழ்ந்தாங்க. அப்போது அவர் பெரிய ஒரு ஃபேமிலியாகவே ரன் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த இடத்துல இந்த மூல நட்சத்திர பெண் வந்து உள்ளே போகிறா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகனும் அந்த மாமனாருக்கு கீழே தான் இருக்கார் இந்த பெண்ணுக்கு. அப்போது அவனை தாண்டி அந்த மகன் கூட வந்து யாரும் பேச மாட்டாங்க. அப்போ இந்த மாமனார்கிட்ட யாருமே வந்து ஒரு பெரிய விஷயமாகலாம் வந்து பேச மாட்டாங்க. ரொம்ப பயமாக இருந்து தான் அவங்க பேசுவாங்க, தள்ளி தான் பேசுவாங்க. இப்படியெல்லாம் ஒரு மரியாதை இருந்தது அப்போ மாமனாருக்கு. அப்போது இருந்த காலகட்டத்தில் இந்த மூல நட்சத்திர பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளே கல்யாணம் பண்ண புதுதில் உள்ளே போகிறப்போ என்ன நடந்தது அப்படின்னா, அதாவது இவர்கள் இயல்பாகவே வந்து தனக்கு வந்து அந்த ஞானம், முடிவெடுப்பதில் வல்லமை இதெல்லாம் இருக்கிறதுனால மாமனார் தான் இதுவரைக்கும் அந்த குடும்பத்தில் முடிவெடுத்து சரியாக அது நன்மையோ தீமையோ சரியாக வழிநடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பெண் உள்ளே போகிறப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த மாமனார் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் வந்து அது தவறா சரியா அப்படிங்கிறத வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அந்த மூல நட்சத்திரம் நிற்காது, தன்னுடைய முடிவுகளை தன்னுடைய அந்த ஞானத்தை வந்து அங்கே பிரதிபலிக்கும். அப்போ இந்த மாமனாருக்கும் மருமகளுக்கும் ஒரு விதமான ஒரு கருத்து வேற்றுமை வந்து ஏற்படுது. ஏன்னா அவர் எந்த ராசி எந்த இதுனால நாம் எடுக்க வேண்டாம். மூல நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க அங்கே போகிறப்போ இந்த ஒரு ஞானம் வந்து அங்கே வந்து காட்டுவாங்க, அந்த முடிவெடுக்கிற திறமையை காட்டுவாங்க. அப்போது இந்த மாமனாருக்கும் மருமகளுக்கும் இடையே ஒரு சில கருத்து வேற்றுமைகள் ஏற்படுது. ஏனென்றால் அந்த முடிவுகள் ஒருவேளை மாமனார் வந்து எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, மருமகளை தாண்டி அவர் எடுத்துடுறார், மூல நட்சத்திரக்காரங்களை தாண்டி அவர் எடுத்துடுறாரு. அந்த ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே இந்த மருமகள் சுட்டி காட்டுறது, இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் நடக்குது. அப்போது இந்த ஞானமான இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மாமனாரோட கான்ட்ரவர்சி ஆயிடுறாங்க. ஸோ அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா ஈகோ வந்துடுது, அந்த வீட்டை விட்டு வெளிவர வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடுது. அப்போ இதிலிருந்து அவங்க எப்படி அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போகிறாங்க அப்படின்னா, இந்த மூல நட்சத்திரம் இருக்க வீட்டுக்கூட நாம் சம்பந்தம் வைத்து கொண்டால்தான் நமக்கு பிரச்சனை, அதனால் சம்பந்தம் வேண்டாம்னு நினைக்கிறாங்க மாமனார் இருக்கிறவங்க எல்லாருமே. ஸோ அதனால் அது அப்படியே ஆப்போசிட்டாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாம் பெண் தேடுறப்பவே கொடுக்கறது வந்து மாமனார் இல்லாத வீட்டில் கொடுத்துட்டா நல்லது அப்படின்னு இப்படி ரிவர்ஸ் ஆயிடுச்சு. அவங்க நினைத்தது மாமனார் அவங்க வீட்டில் நினைத்தது மூல நட்சத்திர பெண்கள் வந்து ரொம்ப ஆக்குப்பைடு பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சது போய், இப்போ நாம் கொடுக்குற நாமளே வந்து மாமனார் இல்லாத வீட்டில் கொடுத்தா நல்லது நம்மளே மாற்றிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ இங்கே கருத்து வேற்றுமைகள் வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் இந்த ராசி அதிபதியும் அறிவு கூர்மையாக இருக்கார் குரு, கேதுவும் அறிவு கூர்மையாக இருக்கார். அதனால் இந்த பெண்கள் வந்து அறிவு கூர்மையாக இருப்பார்கள், எடுத்த முடிவுகள் சரியாக இருக்கும், தன் முடிவுகளை வந்து எக்காரணம் கொண்டு மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். அதனால் இந்த பெண்களை வந்து தாராளமாக மணக்கலாம். அப்படி ஒரு மூட நம்பிக்கை ஜோதிடத்தில் கிடையாது. மூல நட்சத்திர பெண்களை தாராளமாக மணக்கலாம். இந்த மூட நம்பிக்கையை தயவு செய்து ஒழியுங்கள். அவ்வளோதான். நன்றி. நம சிவாய்.